நண்பர்களே, கலைஞர் Karunanithi அவர்களுக்கு நோய் தொற்று மற்றும் காய்ச்சல் காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போகாமல் வீட்டில் வச்சே வந்து சிகிச்சை கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. கூடுதலான மருத்துவர்கள் வந்து தொடர்ந்து Karunanithi அவர்களை வந்து கண்காணிச்சுக்கிட்டு வந்தாங்க. மருத்துவமனைக்கு போகிற திட்டம் கிடையாது அப்படின்னு கனிமொழி வந்து ஏற்கனவே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக நள்ளிரவு ஒன்றரை மணி அளவில் Karunanithi அவர்கள் வீட்டுக்கு வந்து ஆம்புலன்ஸை வர வச்சு அவரை வந்து காவிரி மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் வந்து சீராக இல்லை அப்படிங்கிற காரணத்தினால மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போனதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு ஆம்புலன்ஸ் வந்ததை பார்த்துட்டு தொண்டர்கள் அதிகமான பேர் வந்து கோபாலபுரம் இல்லத்துக்கு வந்து குவிந்த வண்ணம் இருக்காங்க. அதே சமயம் வந்து காவிரி மருத்துவமனையிலையும் வந்து தொண்டர்கள் குவிந்த வண்ணம் இருக்காங்க. கலைஞருக்கு என்ன ஆச்சு, அவருடைய உடல்நிலை பற்றி உண்மை நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் நிறைய பேருக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. எல்லாருமே வந்து கோபாலபுரம் இல்லம் நோக்கி வந்த வண்ணம் இருக்காங்க. கலைஞர் Karunanithi அவர்கள் வந்து திரும்ப வரணும், மக்களுக்காக வந்து பங்காற்றணும் அப்படின்னு நிறையா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனையும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.